Welcome to Suji Bites kgf. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு evening time tea time snack பார்க்கலாம். பாலக் உருளைக்கிழங்கு வச்சு நான் ஒரு பக்கோடா செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப்பு கடலை மாவு, மிளகாய்த்தூள், மஞ்சள் பொடி, ஜீரகம், உப்பு எல்லாம் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலக்கி கொடுக்கலாம். கலக்கி கொடுத்துட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா இது வந்து கலந்து விடலாம். இந்த அளவுக்கு நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாம் மாவு. அடுத்து பார்த்திங்கன்னா நான் உருளைக்கிழங்கு வந்துட்டு நல்லா ஒரு 2 உருளைக்கிழங்கு நீட்டை வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். பாலக்கீரை வந்து நல்லா கொஞ்சம் இந்த ஷேப்பில் கொஞ்சம் ரொம்ப பொடியாக இல்லாமல் இப்படி கட் பண்ணி சேர்த்துன்னு இருக்கேன். கூடவே கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம், ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு எல்லாம் நல்லா வந்து கலக்கி கொடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து தனியா ரஃப்பாக வந்து நான் கொஞ்சம் அப்படியே நசுக்கி வச்சுருக்கேன், இடித்து அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நம்ம கலந்துட்டு இப்போ வந்து நம்ம பக்கோடா போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்து இப்படியே இந்த ஷேப்பில் போட்டு போட்டு எடுத்துக்கலாம் ஒரு ஒரு பேட்சாக. அவ்வளோதான், நம்மளுடைய super tasty palak aloo palak pakoda ready ஆகிடுச்சு. இப்படியே ஒரு ஒரு பேட்சாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய super tasty palak pakoda ready ஆகிடுச்சு. பாலக் ஆலு பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங் Suji Bites KGF. Thanks for supporting Suji.